விரும்புவதால் கருவறையில் மீண்டும் நமக்கு இடம் கிடைப்பதில்லை. அதே போலவே வெறுப்பதால் கல்லறையும் நம்மை விடப்போவதில்லை. எனவே வாழ்க்கை ஒரு வட்டம். சந்தோஷமாக இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தை சந்தோஷமாக மாற்றிக்கொள். அப்பொழுது உன் வாழ்க்கை சிறக்கும். ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் குறை சொல்லாதே. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் விலகிவிடு. இதுதான் நட்புக்கும் உறவுக்கும் நல்லது. மனிதன் வினோதமானவன். மற்றவர்களை ஏமாற்றுவதில் ஆரம்பிக்கின்றான். ஆனால் அவனுக்கு தெரியாமல் தன்னையே ஏமாற்றிக் கொள்கின்றான். பாசம் கொண்டால் பிரிவு இல்லை. கோபம் கொண்டால் உறவுகள் இல்லை. பேராசை கொண்டால் நிம்மதி இல்லை. விழிகள் இல்லையெனில் பார்வை இல்லை. அதே போலவே வழிகள் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை. முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி. முயன்ற மனிதன் தோற்றதே இல்லை. எனவே முயற்சி மிக முக்கியம்.